வணக்கம். 5 மாநில தேர்தல் பரபரப்பா நகர்ந்துட்டு இருக்குது. தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, west Bengal and அசாம் அப்படின்னு சொல்லிட்டு 5 மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தல் அடுத்ததா ரொம்ப நெருங்கி இருக்குது. 3 மாதத்திற்கு உள்ளதா இருக்குது தேர்தல். ஏப்ரல் மாதத்துல தேர்தல் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த வீடியோல நாம கருத்து கணிப்பு முடிவுகளை தெரிஞ்சுக்க போறோம். அசாம் மாநிலத்துல யாருக்கான வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு செஃபாலஜிஸ்ட் சாவியா சாட்சி அவருடைய டீம் எடுத்து வெளியிட்டிருக்கக்கூடிய முதல் கருத்து கணிப்பு முடிவுகள். ஸோ அவர்கள் எப்பொழுதுமே மாசத்துக்கு 1 1 2 3 கடைசியில வந்துட்டு ஃபைனல் ட்ரெண்ட்ஸ் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிடுவாங்க. அவர்களினுடைய முதல் ட்ரெண்ட் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அசாம் மாநிலத்துல யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது? தற்பொழுது பாஜக ஆள்றாங்க. himanta biswa sarma மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கிறாரு. சமீபத்துல கூட பெண்களுக்கான தொகை அப்படின்னு சொல்லி பல விதமான அறிவிப்புகளை, கவர்ச்சிகரமான அறிவிப்புகளை தேர்தலுக்கு முன்னாடி அறிவிச்சிருக்கிறாரு. ஸோ அது இன்னமும் கூட வந்துட்டு பெண் வாக்காளர்களை பாஜக பக்கம் நகர்த்தும் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. ஸோ அங்க 3 முனை போட்டியா இருக்குது. அங்க இருக்கக்கூடிய ஒரு regional party Congress and BJP அப்படின்னு சொல்லிட்டு 3 முனை போட்டியா இருக்குது. 126 தொகுதிகள் இருக்குது. 64+ இடங்களை கைப்பற்றுபவர்கள் ஆட்சியை கைப்பற்றுவார்கள். சாவியா சாட்சியினுடைய முதல் கருத்து கணிப்பு முடிவு யாருக்கான வாய்ப்பு தெரிஞ்சுக்கலாம். மொத்தமா இருக்கக்கூடிய 126 இடங்கள்ல NDA BJP alliance 68ல இருந்து 77 இடங்களையும், காங்கிரஸ் 7 இடங்களையும், ரீஜனல் பார்ட்டி 42ல இருந்து 50 இடங்களையும், AIUDF 2ல இருந்து 6 இடங்களையும், மற்றவர்கள் 0ல இருந்து 2 இடங்களையும் கைப்பற்றுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம பார்த்தோம் அப்படின்னா NDA அவர்கள் மினிமம் சீட் பிடித்தா கூட 68, 64 அப்படின்ற மேஜிக் நம்பரை கிராஸ் பண்ணி போறாங்க. ஸோ அவர்கள் மெஜாரிட்டியை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. NDAவினுடைய அரசாங்கமே தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செஃபாலஜிஸ்ட் சாவியா சாட்சி அவருடைய முதல் ஒப்பீனியன் போல்ல சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்த நகர்வுகள்ல என்ன மாதிரியான காட்சிகள் மாறுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.